வணக்கம், உங்கள் அன்பு நண்பன் தளபதி பேசுகிறேன். SPB sir நம்மளை விட்டு பிரிஞ்ச நாள் இன்னைக்கு. அந்த நினைவாக அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்தணும்னு நினைக்கிறேன். எவ்வளவோ பாடல்கள் பாடியிருக்காரு, ஆயிரக்கணக்கான பாடல் பாடியிருக்காரு. அவருடைய காந்த குரலும் அவருடைய வசீகர குரலும் இன்னமும் நம்ம காதில் கேட்டுகிட்டே இருக்குது. மற்றபடி படங்களில் இருக்கிற பாடல்களை சொல்கிறத விட என்னுடைய நண்பர் சிவகுமார் நானும் சேர்ந்து தயாரித்து நான் இயக்கிய தீபங்கள் சீரியல் கலைஞர் டிவியில் ஒளிபரப்பாச்சு. அதோடைய டைட்டில் சாங் SPB sir தான் பாடியிருந்தார். ஜோனா பக்தகுமார் இசையில் கவிஞர் சிநேகன் அழகான வரிகளில் அந்த பாட்டை எழுதியிருப்பார். SPB சாருக்கு ஒரு அஞ்சலியாக அந்த பாடலை இப்போ நான் ஒளிபரப்புகிறேன், நல்லா கேளுங்க. அவருடைய வாய்ஸ் அந்த வரிகளுக்கு எப்படி உயிர் கொடுத்து இந்த பாட்டையே வந்து மீண்டும் மீண்டும் கேட்க வைக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் அந்த சமயத்தில் டெலிகாஸ்ட் ஆனப்ப சொல்லுவாங்க, அர்ஜென்ட்டாக நான் கிளம்பிட்டு இருந்தேன், பட் இருந்தாலும் இந்த டைட்டில் சாங்கை மட்டுமா பார்த்துட்டு போகலாங்கிறதுக்காக இருந்து பார்த்துட்டு போனேன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்களும் அந்த டைட்டில் சாங்கை பார்த்து ரசித்து SPB சாருடைய வாய்ஸ் எவ்வளோ கம்பீரமாக இருக்குது, அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரசித்து அவருக்கு நம்மளுடைய அஞ்சலி செலுத்துவோம். நன்றி. அன்புடன் தளபதி.
அழகான தீபங்கள், அறிவான தீபங்கள், அன்பான தீபங்கள் நம் பெண்கள். உறவாகும் தீபங்கள், உயிராகும் தீபங்கள், உணர்வான தீபங்கள் நம் பெண்கள். ஒரு திரியில் இரு தீபம் போராடுதே, ஒவ்வொன்றும் ஒளி வீச வழி தேடுதே. ஒன்றை ஒன்று அழிக்குமா, உறவாடியே கெடுக்குமா, இல்லை கை கோர்த்து நடக்குமா? தீபங்கள் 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 தீபங்கள்.
தாயாய் தங்கையாய் தாரமாய் தன்னை மாற்றிக் கொடுக்கிறார். தன்னை விடவும் பிறருக்கே வாழ்நாள் முழுக்க உழைக்கிறார். காலை மாலை இரவெனவே குடும்ப கோயிலை காக்கிறார். கருவறை ஒன்று இருப்பதால் அவளே கடவுளுமாகிறார். இன்பம் துன்பம் இருக்கரையும் இவளால் தானே வந்தது. இவளை விடவும் ஒரு தெய்வம் மண்ணில் எங்கே உள்ளது?
தீபங்கள் தீபங்கள் தீபங்கள்
தீபங்கள் தீபங்கள் தீபங்கள் தீபங்கள் தீபங்கள் தீபங்கள். வீட்டில் தீபமாய் ஏற்றினால் வெளிச்சம் தருகிறார். தீப்பந்தமாக மாற்றினால் அவளே வீட்டையும் எரிக்கிறார். குத்து விளக்கினில் குடியேறி அவள் கும்பிட வைக்கும் அவதாரி. கோபம் கொண்டு எழுந்து விட்டால் கொலையும் செய்வாள் மனம் மாறி. மேடை ஒன்று நாடகம் ரெண்டு நித்தம் இங்கே நடக்குது. எத்தனை தீபங்கள் மண்மேலே இடம் மாறி எரியுது சதியாலே. தீபங்கள் தீபங்கள் தீபங்கள்.
தீபங்கள் தீபங்கள் தீபங்கள்.
அழகான தீபங்கள், அறிவான தீபங்கள், அன்பான தீபங்கள் நம் பெண்கள்.
நம் பெண்கள்.
உறவாகும் தீபங்கள், உயிராகும் தீபங்கள், உணர்வான தீபங்கள் நம் பெண்கள்.
நம் பெண்கள்.
ஒரு திரியில் இரு தீபம் போராடுதே, ஒவ்வொன்றும் ஒளி வீச வழி தேடுதே. ஒன்றை ஒன்று அழிக்குமா, உறவாடியே கெடுக்குமா, இல்லை கை கோர்த்து நடக்குமா? தீபங்கள் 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 தீபங்கள்.
தீபங்கள் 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 தீபங்கள்.